குழந்தை பேறு அருளும் திருவாலங்காடு திருத்தலம். குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுவோர் அமாவாசை நாட்களில் திருவாலங்காடு திருத்தலம் வந்து புத்திர காமேஸ்வரரை வழிபட்டு செல்கிறார்கள். திருக்கடையூர் அபிராமி அன்னையிடம் பற்பல நற்பேறுகளை வேண்டும் அபிராமி பட்டர் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் வேண்டும் என்கிறார். தான் கேட்டதில் எது தவறினாலும் பரவாயில்லை, ஆனால் சந்தான பாக்கியம் எனப்படும் குழந்தை பேறு தவறாமல் கிடைக்க வேண்டும் என்கிறார் அவர். திருமணத்துக்கு பிறகு மூன்று மாதத்தில் இருந்தே ஊரார் உறவினர் கேட்கும் கேள்வி விசேஷம் ஏதாவது உண்டா என்பதுதான். இங்கு விசேஷம் என்றால் புத்திர பாக்கியம். சிலருக்கு உடனே கிட்டும், பலருக்கும் தற்போதைய உணவு பழக்க முறையாலும் கர்ம வினைகளாலும் சாபங்கள் தோஷங்களினாலும் புத்திர பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படக்கூடும். ஆண்களில் பலருக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பது பெரும்பாலும் மலட்டுத்தன்மைக்கு காரணமாக இருக்கிறது. அதுபோல மாதவிலக்கில் தடைகள், கருமுட்டை உருவாவதில்லை தடைகள், குழாயில் ஏற்படுகின்ற அடைப்புகள் முதலான பிரச்சனைகள் பெண்களின் மலட்டுத்தன்மைக்கான காரணங்களாக இருக்கின்றது. அதே வேளையில் மலடியும் குழந்தைகள் பெறுவாள் என்கிறது ஆலய தலப்புராணம் ஒன்று. ஆம், அந்த ஆலயமே திருவாலங்காடு வண்டார்குழலி அம்மை சமேத வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறை அருகில் உள்ள குத்தாலம் தாண்டி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவாலங்காடு உள்ளது. திருவாலங்காடு என்ற பெயரில் இரண்டு திருத்தலங்கள் உள்ளன. ஓர் திருவள்ளூர் அருகில் உள்ள ஈசனின் ஊர்த்தவ நாட்டியம் நடந்த காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற திருவாலங்காடு, மயிலாடுதுறை கும்பகோணம் வழியில் திருவாவடுதுறை அருகில் உள்ள திருவாலங்காடு. இந்த இரண்டு தலங்களிலும் ஈசனின் திருநாமம் வடாரண்யேஸ்வரர் என்பது தான். அதேபோல் அன்னையின் திருநாமமும் வண்டார் குழலியம்மை. நாம் இங்கு காண இருப்பது மயிலாடுதுறை அருகில் உள்ள திருவாலங்காடு திருத்தலம். இங்கு வெளிச்சுற்று பிரகாரத்தில் தனி சன்னதியில் புத்திர காமேஸ்வரர் உள்ளார். இத்தல தீர்த்தம் புத்திர காமேஸ்வர தீர்த்தம் ஆகும். இங்கு நீராடி இத்தல ஈசனையும் புத்திர காமேஸ்வரரையும் வழிபாடு செய்வது தான் அதிதி என்பர். இந்திரன் இத்தல தீர்த்தத்தில் நீராடி தன் மகன் ஜெயந்தனை பெற்றானாம். பரதன் என்னும் அந்தன சிவபக்தன் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தினான். இதனால் அவன் மனம் வெதும்பிய ஈசன் அசரீரியாக, பரதா, அருகில் உள்ள திருவாலங்காடு திருத்தலம் சென்று அங்குள்ள புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் பங்குனி மாத அமாவாசை நாட்களில் நீராடி அத்தலத்து வடராண்யேஸ்வரரையும் புத்திர காமேஸ்வரரையும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து கருவறை தீபத்தில் பசும் நெய் சேர்த்து வழிபட்டு வா, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் வரும் பங்குனி மாத அமாவாசை தினத்தில் அத்தல புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் நீராடி எம்மை வழிபட மலடியும் குழந்தை பெறுவாள் என்று அருளினார். பரதனும் அவள் மனைவியும் பங்குனி அமாவாசை நாளில் திருவாலங்காடு வந்து புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டனர். அதன் பயனாக அவர்களும் பெண் குழந்தை பிறந்தது என்கிறது தல வரலாறு.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.